எண் கணிதம் எண் இரண்டு பிறப்பு எண், உடல் எண், உயிரெண் இரண்டு கொண்டவர்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகப்படி இரண்டாம் எண் அதிபதி சந்திரன். இவருடைய பலம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் எண்காரர்களுக்கு பயம், ஒளிவு மறைவு, தந்திரம், சாகசம் போன்ற குணம் இருக்கும். ஒத்துழைப்பு, தூய்மை, குடும்ப நலம் பற்றி யோசிப்பவர், யோசிக்கும் தன்மை, ரசிக்கும் குணம், கலையார்வம், தொழில், வியாபாரம், விவசாயம், கால்நடை வளர்ப்பு நல்லபடி நடக்கும். தெய்வானுகூலம் உண்டு. நீர் வளம் இவர்களுக்கு நன்றாக இருக்கும். தாய் வழி ஆதாயம் உண்டு. நண்பர்கள், பெண்களால் ஆதாயம் உண்டு. சந்திரனின் பலம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? இதை எப்படி தெரிந்து கொள்வது? சந்திரன் ராசியில் உச்சமடைந்து அம்சத்திலும் உச்சம் ஆட்சி அமைப்பில் இருப்பது முதல் தரமான யோகமாகும். சந்திரன் ராசியில் உச்சமடைந்து அல்லது ஆட்சியாகி அல்லது நட்பு ராசிகளில் இருந்தாலும் அம்சத்தில் நட்பு ராசியில் இருந்தால் இரண்டாவது பலமாகும். சந்திரன் ராசியில் உச்சம் பெற்று ராசியில் ஆட்சி பெற்று நட்பு வீட்டில் இருந்து அம்சத்தில் நீச்சம் பகை சமராசிகளில் இருப்பது மூன்றாவது பலமாகும். சந்திரனின் பலம் பலவீனம் எப்படி தெரிந்து கொள்வது? சந்திரன் ராசியில் நீச்சமாகி அம்சத்தில் நீச்சமாகி பகை வீட்டில் இருந்தால் பலவீனம் அடையும். சந்திரன் ராசியில் பகை அம்சத்தில் அம்சத்தில் பகை சமம் இப்படி இருந்தாலும் பலவீனம் தான். சந்திரனை பொறுத்தவரை வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு காலம் உள்ளது. நீங்கள் பிறக்கும்போது சுக்லபட்சமானால் வளர்பிறை சந்திரன், நீங்கள் பிறக்கும்போது கிருஷ்ணபட்சமானால் தேய்பிறை சந்திரன் ஆகும். வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் உச்சம் ஆட்சி நட்பு ராசிகளில் இருந்தால் நல்ல பலனை தருவார். தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு நீச்சம் பகை மறைவு ஆறு எட்டு பன்னெண்டில் இருப்பது தன் பலத்தை சந்திரன் இழந்து விடுகிறார். வர்க்கோத்தமம் பெற்ற சந்திரன் பலம் உடையவர். அதாவது ராசி கட்டத்தில் ஒரே ராசியிலும் அம்ச கட்டத்திலும் அதே ராசியில் மாறாமல் இருந்தால் வர்க்கோத்தமம் ஆகும். இப்படி இருக்கும் வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் நீச்சம் பகை மறைவிடமாக இருந்தால் பயன் தராது என்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் லக்னம் ராசியில் ஜாதகத்தில் சந்திரன் இரண்டாம் எண்ணுக்குரிய உங்கள் லக்னம் ராசியில் ஜாதகத்தில் சந்திரன் இருந்தால் அனுகூலமாகும் என்பது பற்றி கூறுகிறேன். மேசம் ராசி லக்னம் ஆகி ரிஷபம், கடகம், சிம்மம், தனுசு இவற்றில் சந்திரன் இருந்தால் நல்லது. ரிஷபம் ராசி லக்னம் ஆகி ரிஷபம், துலாம், தனுசு, மீனம் ஆகியவற்றில் சந்திரன் இருக்க மிக நல்லது. மிதுனம் ராசி லக்னமாகி துலாம், மீனம், ரிஷபம், கடகம் இவற்றில் சந்திரன் இருந்தாலும் நல்லது. கடகம் ராசி லக்னமாகி கடகம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் இவற்றில் சந்திரன் இருக்க நல்லது. சிம்மம் ராசி லக்னமாகி இவற்றில் சந்திரன் இருக்க துலாம், மகரம், மீனம், ரிஷபம், மிதுனம் இவற்றில் சந்திரன் இருக்க நல்லது. கன்னி ராசி லக்னமாகி துலாம், தனுசு, மகரம், ரிஷபம், மிதுனம், கும்பம் இவற்றில் சந்திரன் இருப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி லக்னமாகி தனுசு, கும்பம், மீனம், கடகம், சிம்மம், கன்னி இவற்றில் சந்திரன் இருக்க நல்லது. தனு மகரம் ராசி லக்னமாகி ரிஷபம், கன்னி, துலாம் சந்திரன் இருக்க மிக நல்லது. கும்பம் ராசி லக்னமாகி மீனம், மேசம், ரிஷபம், கன்னி, மகரம் இவற்றில் சந்திரன் இருக்க மிக நல்லது. மீனராசி லக்னமாகி மிதுனம், மேசம், தனுசு, மீனம் இவற்றில் சந்திரன் இருக்க நல்லது நடக்கும். ஜாதகத்தில் சந்திரன் அனுகூலமான ராசிகளில் இருப்பவர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் இவர்கள் கப்பல் துறை, வெண்மை நிற பொருட்கள் தயாரிப்பார் தயாரிக்கலாம். பத்திரிகை துறை, மீடியா கம்பெனி, பால் பொருள், கடல் பொருட்கள், நுண்ணிய கலைகள், நெசவு துணிகள், கார்மெண்ட்ஸ், அணிமணிகள், வட்டி தொழில், பயிர் தொழில், உணவு வகைகள், ஓட்டல், மதுபானம், நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கெமிக்கல், அன்றாடம் அழியும் விளை பொருட்கள், ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனம், டூரிஸ்ட் நிறுவனம், ஜிம் வைத்து உடலை பேணி காக்கும் தொழிலும் செய்யலாம். ஓவியம், கவிதை, கலை தொழில் செய்யலாம். முத்து, வெள்ளி இவை சம்பந்தப்பட்ட ஏஜென்சி நிறுவனம், கூட்டுறவுத்துறை, விளம்பரம், வாகனம் இந்த துறைகளில் ஈடுபட்டு ஆதாயங்கள் அடையலாம். குறிப்பாக கூட்டுத்தொகை இரண்டாம் எண் வருமாறு தொழில் பெயர்கள், போர்டுகள், செல்போன் நம்பர்கள், முக்கியமான உடைமைகள் இரண்டாம் எண் கூட்டுத்தொகை வருமாறு பார்த்து கொள்ள வேண்டும். எண் இரண்டு சந்திரனின் உச்சம் எண்ணாகும். இரண்டாம் தேதியில் பிறந்து சந்திரன் ஜாதகப்படி பலம் பெற்றிருந்தால் மிக அதிர்ஷ்டசாலிகள். வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வருவீர்கள். வேலை தொழில் இரண்டு வகையிலும் நல்லதே நடக்கும். உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். மனதளவில் உயர்ந்த எண்ணம் உடையவர் நீங்கள். எந்த செயல்களையும் நல்ல விதமாக செய்து முடிப்பீர்கள். மனதை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருப்பீர்கள். உங்கள் யூகம் பல விஷயத்தில் சரியாக இருக்கும். அரசாங்க துறையில் ஆதிக்கம் செலுத்துபவராக இருப்பீர்கள். படிப்பு, டெக்கரேஷன், வடிவமைப்பு, மருத்துவம், catering, film technology, I P S, I A S படிப்பு உங்களுக்கு மிக நல்லது தரும். தவிர எண் இரண்டு அதனால் நல்ல அனுகூலமும் இருக்கும். ஏதேனும் ஒரு தனித்திறமை பெற்று இருப்பீர்கள். உங்களுக்கு அஸ்வினி இரண்டாம் பாதம் பிறந்தவர்கள், மேசம் ரிஷபம் ராசிக்காரர்கள், C H P K R இந்த ஆங்கில எண்களை முதல் எழுத்துடைய நபர்கள், நிறுவனங்கள் இவற்றால் முதல் எழுத்தாக கொண்ட நிறுவனங்கள் இவர்களால் உங்களுக்கு பலன் அதிகம் கிடைக்கும். அத்துடன் உங்கள் தொழில்கள், தொழில் ட்ரேடுமார்க் எண்கள், வீட்டின் அமைப்பிலோ இந்த ஆங்கில எண்களை முதன்மையாக வைத்து தொழில் வியாபாரம் தொடங்க நல்லது தரும். அத்துடன் இருபத்தி ஒன்பது, முப்பத்தெட்டு, எழுபத்தி நாலு இந்த எண்கள் கூட்டுத்தொகை வருமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல பலன் அடைவீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ வெங்கடாசலபதி, ஸ்ரீ பைரவி. உங்கள் அதிர்ஷ்ட நாள் திங்கட்கிழமை. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இரண்டாம் எண் அதிபதி சந்திரனுக்குரிய தசா வருடம் பத்து வருடம். அதிர்ஷ்டக்கல் முத்து, ஆங்கிலத்தில் பர்ல் பர்ல் என்று சொல்வார்கள். இந்த அதிர்ஷ்டக்கல்லை நீங்கள் உங்கள் சந்திர தசா வருடம் பத்து வருடத்திற்கும் நீங்கள் உபயோகிக்கலாம். ஆயுள் காலம் வரையிலும் முத்து ஆபரணம் அணிவது நல்ல பலன் தரும். உங்கள் மோதிரத்தில் முத்து பதித்து வலக்கை சுண்டு விரலில் அணிவது மிக நல்ல பலன் தரும். எண் இரண்டு கூடிய திசை வடமேற்கு திசை. இந்த திசையில் உங்கள் பயணங்கள், முக்கிய காரியங்கள், தகவல்கள், வீடு கட்டும் போது இந்த திசைக்கு முக்கியத்துவம் தரவும். உங்கள் எண் இரண்டுக்குரிய பூஜைக்குரிய மலர்கள் வெள்ளை அல்லி, ஜாதி பூ பயன்படுத்தலாம். நீங்கள் சாம்பிராணி தூபம் அதிகம் உபயோகிக்கலாம். உங்கள் தொழில் ட்ரேடு எம்பளங்கள் நரி, முத்து விமானம், மான், கப்பல், இயற்கை சூழ்ந்த பகுதிகள், நீர் நிலங்கள், பசு, பிறை நிலா, சங்கு, ராணி இவற்றை போர்டுகள், வீட்டு முகப்பில், தொழில் நிறுவனங்கள், வாகனம் இவற்றில் பயன்படுத்தலாம். உங்கள் அதிர்ஷ்ட மாதங்கள் பிப்ரவரி, மே, நவம்பர், ஜூன் இருபத்தொன்று முதல் ஜூலை இருபத்தி இருபதாம் தேதி வரை உள்ள மாதங்கள் நல்லது தரும். சந்திரனுக்குரிய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகும். எண் இரண்டுக்குரியவர்கள் தன் பெயர் அல்லது தொழில் நிறுவனம் ஆகியவற்றை வைக்கும்போது சந்திரனுக்குரிய பெயர்கள் சந்திரன், சந்திரிகா, மதி, மூன், நிலா, அம்புலி, அல்லி. இவருக்கு உகந்த ஆபரணம் முத்து, இதையும் பெயராக வைக்கலாம். இதற்கு ஆங்கிலத்தில் பர்ல் என்று பெயர். இவரது மனைவி பெயர் ரோகிணி, இந்த பெயரும் வைக்கலாம். இவருக்கு அதிதேவதைகள் ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ வெங்கடாசலபதி. இவர்களுடைய பெயரும் இவர் நீருக்கு அதிபதி அதிபதியாவதால் ஜலகண்டேஸ்வரர், வருணன், ஜலபதி இந்த பெயர்களையும் வைத்துக் கொள்ளலாம். எண் இரண்டில் பிறந்தவர்கள் ஏழாம் எண் உள்ளவரை மணக்கலாம். மூணு ஆறு எண்காரர்களை மணந்தாலும் நலம் தரும். ஒன்னாம் எண் இரண்டாம் எண்ணை சேர்ந்த பெண்களுக்கு ஒன்னாம் எண் இரண்டாம் எண்ணை சேர்ந்த பெண்களுக்கு மிக நல்லது. எண் எட்டாம் எண்ணை சேர்ந்தவரையும் மணப்பது நலம் தரும். இரண்டாம் எண்காரர்களுக்கு பயம், ஒளிவு மறைவு, தந்திரம், சாகசம் போன்ற குணங்களும் இருக்கும். இரண்டாம் எண்காரர்கள் பி என்ற ஆங்கில எழுத்து சந்திரனின் ஆதிக்க உச்ச எழுத்தாகும். வளைந்து நெளிந்து கொடுத்து ஒருவரை உயர வைக்கக்கூடிய எழுத்து ஆகும். இந்த எழுத்து எப்படியாவது பெயர் நிறுவனத்தில் இருப்பது மிக நல்ல பலன் தரும். கே என்ற ஆங்கில எழுத்து சந்திரனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உச்ச எழுத்து ஆகும். இது வளர்ச்சியை தரும் எழுத்தாகும். எந்த எதிர்ப்புகளையும் வெல்லக்கூடிய சாதனை படைக்கும் எழுத்து ஆகும். இந்த எழுத்து பெயர் நிறுவனங்கள் இவற்றில் இருப்பது மிக நல்லது. ஆர் என்ற ஆங்கில எழுத்து சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த உச்ச எழுத்தாகும். ஆரம்ப எழுத்தாக வந்தால் மிக நல்லது. உயர்ந்த வாழ்க்கை தரும். இந்த எழுத்தை முக்கியத்துவம் தந்து வியாபாரம், வீடு இவற்றில் முதல் எழுத்தாக வைப்பது மிக நல்லது. எண் இரண்டில் உள்ளவர்கள் வழிபட வேண்டிய கோவில்கள்: மேசராசியில் சந்திரன் இருந்தால் சென்னைக்கு அருகிலுள்ள மாங்காடு சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது நாலு செவ்வாய்க்கிழமை மாங்காடு அம்மனை வழிபட மிகவும் நல்லது. ரிஷபத்தில் சந்திரன் இருந்தால் மதுரை சென்று திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்தால் நல்லது. மிதுனத்தில் சந்திரன் இருந்தால் தவசுமலை புதுக்கோட்டை மாவட்டம் சென்று சொர்ண பைரவரை புதன்கிழமை வழிபாடு செய்வது மிக நல்லது. கடகத்தில் சந்திரன் இருந்தால் கேரள மாநிலம் கொல்லம் நகரில் உள்ள உமா மகேஸ்வரியை பௌர்ணமி அன்று வழிபட்டு வரவும். சிம்மத்தில் சந்திரன் இருந்தால் காஞ்சி சென்று வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் அல்லது பௌர்ணமியில் வழிபாடு செய்வது நல்லது. கன்னியில் சந்திரன் இருந்தால் கன்னிராசியில் சந்திரன் இருந்தால் திருவாடனை அருகே உள்ள பாகம் பிரியம் பிரியாள் பாகம் பிரியாள் கோவில் சென்று புதன்கிழமை அன்று வழிபாடு செய்வது மிக நல்லது. துலா ராசியில் சந்திரன் இருந்தால் திருவேற்காடு சென்று கருமாரி அம்மனை செவ்வாய்க்கிழமை ஆராதனை செய்து வழிபாடு செய்வது நலம் தரும். விருச்சிக ராசியில் சந்திரன் இருந்தால் சமயபுரம் சென்று ஸ்ரீ மாரியம்மனை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபட்டு வர நன்மை நடக்கும். தனுசு ராசியில் சந்திரன் இருந்தால் நெல்லை சென்று காந்திமதி அம்மனை குரு வியாழக்கிழமை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிக நல்லது. மகர ராசியில் சந்திரன் இருந்தால் கன்னியாகுமரி சென்று பௌர்ணமி நாளில் அம்மனை தரிசிப்பது மிகவும் நல்லது. கும்பராசியில் சந்திரன் இருந்தால் திருக்கடையூர் சென்று ஸ்ரீ அபிராமி அம்மனை சனிக்கிழமை அர்ச்சனை ஆராதனை செய்து வழிபடுவது மிக நல்லது. மீன ராசியில் சந்திரன் இருந்தால் காசிக்கு சென்று விசாலாட்சி அன்னபூர்ணியை ஒரு திங்கட்கிழமை அல்லது வியாக்கா வியாழக்கிழமையில் தரிசிப்பது மிகவும் நல்லது. நன்றி. சுபம்.